Praise Lord. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இன்று நான் உங்களோடு கூட பேச இருக்கிற வார்த்தை நாகூம் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தின்படி, இப்பொழுதும் நான் உன் மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் ஒரு முறை வாக்கு பண்ணினால் நிச்சயமாக நம் வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்களை, பிரச்சனைகளை ஆண்டவர் கண்டிப்பாக மாற்றுவார் என்பதில் சந்தேகமில்லை. வேதம் அதுதான் சொல்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் நாம் பார்க்கும்போது ஏசாயா 10:27 இவ்வாறாய் பார்க்கிறோம். அந்நாளில் உன் தோளினின்று அவன் சுமையும் உன் கழுத்தினின்று அவன் நுகமும் நீக்கப்படும். அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆமென் சொல்லுங்களேன். ஆம் தேவ பிள்ளைகளே, காரணம் நுகம் நம் வாழ்க்கையில் இருக்குமானால் நம்மால் எதுவும் தன்னிச்சையாக செயல்பட முடியாது. என்ன நம்மை அதிகாரம் பண்ணி கொண்டு இருக்கிறார்களோ, யார் நம்மை அதிகாரம் பண்ணி கொண்டு இருக்கிறார்களோ, அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை மட்டுமே நம்மால் செய்ய முடியும். அதை மீறி ஒன்றும் நம்மால் செய்ய முடியாது. சத்ருவானவன் சில அசுத்தமான காரியங்களை நம் மீது வைத்து அதன்படி வாழவே நம்மை அவன் செயல்படுத்தி கொண்டிருக்கிறான். ஆனால் என்று தேவனுடைய அபிஷேகம் நம் மீது இறங்க ஆரம்பிக்கிறதோ, தேவனுடைய கரம், தேவனுடைய பார்வை என்று நம் மீது பட ஆரம்பிக்கிறதோ, அன்றிலிருந்து ஒரு மாற்றங்கள் வருவதை நீங்கள் உணர முடியும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெற்ற அபிஷேகம் நுகத்தை முறித்து போடும் என்பதில் மாற்றமில்லை. கர்த்தரோடு கூட இசைந்திருங்கள். கர்த்தரோடு கூட நீங்கள் வாழும்போது அபிஷேகமானது உங்களை எல்லாவற்றிலும் இருந்து விடுவிக்கும், சமாதானத்தின் காரியத்துக்குள் உங்களை வழிநடத்தும் என்பதில் மாற்றமில்லை. சங்கீதம் 107:14 இவ்வாறாய் கூறுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அந்தகாரத்திலும் மரண இருளும் இருந்து அவர்களை வெளிப்பட பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்தார். ஆமென். ரிபசந்து ரியந்தரபா. எல்லா அந்தகார கிரியைகளின் வல்லமைகளிலிருந்தும் கர்த்தர் உங்களை விடுபண்ண போகிறார், விடுதலையாக்கப் போகிறார். நீங்கள் விடுதலையோடு செயல்பட கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். எந்த அந்தகார கிரியைகளுக்கும் நீங்கள் பயப்படாதபடிக்கு, அடிமைத்தனத்திற்குள் போகாதபடி, எந்த பாவத்தின் அசுத்தங்களும் உங்களை மேற்கொள்ளாதபடிக்கு கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். நான் அடிக்கடி சொல்வேன், பாவத்தை பார்த்து பரிசுத்தம் பயப்படக்கூடாது, பரிசுத்தத்தை பார்த்து தான் பாவம் பயப்பட வேண்டும். உங்களுக்குள் வைக்கப்பட்டிருக்கிற அபிஷேகத்தை பார்த்து பிசாசு பயப்பட வேண்டும். அந்த அளவுக்கு நீங்கள் வல்லமை உள்ளவர்களாய் மாற நான் உங்களை இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். God bless you. Thank you.